முத்தையன்கட்டில் உயிரிழந்த இளைஞரின் உடல் நல்லடக்கம், பெருமளவிலான மக்கள், அரசியல் பிரமுகர்கள் அஞ்சலி. கனடாவிலிருந்து தாய்லாந்துக்கு சுற்றுலா சென்ற ஈழத்தமிழ் சிறுமி கடலில் மூழ்கி உயிரிழப்பு. வலுவடையும் மன்னார் தொடர் போராட்டம், பல்வேறு கிராம மக்கள் இணைந்தனர். மன்னாரில் வடக்கு கிழக்கு அரசியல் பிரதிநிதிகளை ஒன்றிணைத்து மாபெரும் போராட்டம், செல்வம் அடைக்கலநாதன் MP அழைப்பு. மன்னார் காற்றாலை திட்டத்தை நிறுத்துங்கள், வவுனியாவில் மனித சங்கிலி போராட்டம். முல்லைத்தீவு ராணுவ தாக்குதல் தொடர்பான கர்த்தாலுக்கு ஜீவன் தொண்டமான் முழுமையான ஆதரவு. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அல் ஜசீராவின் ஊடகவியலாளர்கள் 5 பலி. உக்ரைன் இல்லாத ஒப்பந்தம் இறந்த முடிவுகளுக்கு சமம், ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிப்பு. கனடாவிலிருந்து தாய்லாந்திற்கு குடும்பத்தினருடன் சுற்றுலா சென்ற இலங்கை தமிழ் சிறுமியொருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் மயிலிட்டியை சொந்த இடமாக கொண்டவரும் கனடாவில் வசித்து வருபவருமான ஞானசேகரன் ரேச்சல் தம்பதியினரின் மூன்றாவது மகளான ஜொஹானா என்ற சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கனடாவில் இருந்து குடும்ப சகிதம் தாய்லாந்திற்கு விடுமுறை கால சுற்றுலா சென்றிருந்த நிலையில் இத்துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த 7ஆம் தேதி வியாழக்கிழமை தாய்லாந்தில் உள்ள சுற்றுலா தலம் ஒன்றில் கடலில் குளித்த போது எதிர்பாராத விதமாக கடந்த 7ஆம் தேதி வியாழக்கிழமை தாய்லாந்தில் உள்ள சுற்றுலா தலம் ஒன்றில் கடலில் குளித்த போது எதிர்பாராத விதமாக மேற்படி சிறுமி கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டில் உயிரிழந்த இளைஞனின் இறுதிக்கிரியைகள் இன்றைய தினம் இடம்பெற்றன. குறித்த இளைஞனின் சடலம் இன்று அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த போது அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தியிருந்ததுடன் அதிகளவான போலீசார் கடமையில் ஈடுபட்டிருந்தனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முத்தையன்காட்டு பகுதியில் இளைஞர்கள் மீது ராணுவத்தினர் தாக்குதல் மேற்கொண்டதில் ஒருவர் படுகாயமடைந்து உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்த இளைஞரது சடலம் மருத்துவ பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் நேற்று தினம் இரவு 11 மணியளவில் அவரது இல்லத்துக்கு எடுத்து வரப்பட்டு மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் பெருமளவிலான மக்கள், அரசியல் பிரமுகர்கள் வருகை தந்து அஞ்சலி செலுத்தியிருந்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், துரைராச ரவிகரன், காதர் மஸ்தான் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, Karaithurai பற்று பிரதேச சபை தவிசாளர் உறுப்பினர்கள், புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தொழிலாளர் உறுப்பினர்கள், முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் சண்முகராஜா, ஜீவராஜா உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பல நூற்றுக்கணக்கான மக்கள் இளைஞருக்கு அஞ்சலி செலுத்தினார். இதேவேளை விசேட போலீஸ் பாதுகாப்புடன் இறுதிக்கிரியைகள் நடைபெற்று உடல் அடக்கம் செய்யப்பட்டது. மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றலை மின்கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்றவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக மன்னார் பஜார் பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் திங்கட்கிழமை 9வது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் பல கிராம மக்கள் கலந்து கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். மன்னார் பகுதியில் இரண்டாவது கட்டமாக காற்றலை மின்கோபுரங்களை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிய காற்றலைகளின் பாகங்கள் வாகனங்களில் மன்னார் நகர பகுதியை நோக்கி எடுத்து வரப்பட்ட நிலையில் மன்னார் தள்ளாடி சந்தியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை மக்கள் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தனர்.
இந்த நிலையில் தள்ளாடி சந்தி மற்றும் மன்னார் சுற்றுவட்ட பகுதியில் தொடர்ச்சியாக மக்களும் பொது அமைப்புகள் இணைந்து சுழற்சி முறையில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் மக்களின் எதிர்ப்பையும் மீறி காற்றாலை மின்கோபுரங்கள் அமைப்பதற்கான பாகங்கள் மன்னார் நகர பகுதிக்கு பலத்த போலீசாரின் பாதுகாப்புடன் எடுத்து வரப்பட்டது. எனினும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் குறித்த போராட்டத்தில் வலுச்சேர்க்கும் வகையில் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கேளியன் குடியிருப்பு, நடுக்குடா கட்டுக்காரன் குடியிருப்பு, பருத்திப்பண்ணை, பாவிலுப்பட்டான் குடியிருப்பு உள்ளிட்ட கிராம மக்களும் இன்று 9வது நாளாக இடம்பெற்று வருகின்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கியுள்ளனர். மேலும் மன்னார் மாவட்ட ஒளிக்கலை ஒன்றியம் முழுமையான ஆதரவை வழங்கிய நிலையில் அவ்வொன்றிய உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்திற்கு மன்னார் பிரஜைகள் குழு, பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள் பூரண ஒத்துழைப்பை வழங்கி வரும் நிலையில் மன்னார் மக்களும் இளையோரும் இணைந்து தொடர்ச்சியாக இரவு பகல் பாராது போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தொடர்பாக வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.
வணக்கம், என்னுடைய பேர் அன்னராசா. வடமாகாண கடத்தொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினையிலே தற்பொழுது இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தற்காலத்திலும் ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. எங்களுடைய சி ஆஃப் sri lanka கடற்பகுதியிலே தமிழ்நாட்டிலே இருந்து எங்களுடைய எல்லைக்குள் எங்களுடைய இறைமைக்குள் வந்து சட்டவிரோத முறையற்ற தொழிலிலே ஈடுபடுவதை தமிழ்நாட்டு மீனவர்கள் முதலிலே நிறுத்த வேண்டும். நீங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய சி ஆஃப் sri lanka கடல் பகுதிக்குள்ளே எல்லை மீறி வந்து சட்டவிரோத முறையற்ற சூழலுக்கு பாதிப்பான தொழிலை செய்து கொண்டும் எங்களுடைய நாடு எங்களுடைய அரசாங்கம் சட்டத்தின்படி எங்களுடைய எல்லைக்குள் அத்துமீறி நுழைவோர்களை கைது செய்து நீதிமன்றத்தின் ஊடாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவது இதை தொடர வேண்டும், தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டு எல்லை மீறி சி ஆஃப் sri lanka கடல் பகுதியிலே வந்து தொழிலையும் ஈடுபட்டு எங்களுடைய வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் அழித்து கொண்டும் தமிழ்நாட்டிலே தொடர் போராட்டங்களோ அல்லது இலங்கை அரசுக்கு எதிரான போராட்டங்களையோ செய்வது தமிழ்நாட்டு மீனவர்களுடைய பொருத்தமற்ற அல்லது எங்களுக்கு வேதனை அளிக்கிற ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் சட்டம் தெளிவாக சொல்கிறது, இரட்டை இழுவைமடி தொழில் சி ஆஃப் sri lanka கடல் பகுதியிலே நிறுத்தி இருக்கின்றது. நீங்கள் அத்துமீறி சட்டவிரோதமாக வந்து எங்களுடைய கடல் பகுதியிலே தொழிலையும் செய்து கொண்டு எங்களுக்கு எதிராக அல்லது எங்களுடைய அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் இந்தியாவிலே போராடுவது வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கின்றது. ஏனென்றால் இன்று அழிக்கப்படுவது வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய கடலும் கடல் வளமும் கடல் சூழலும். இதை நீங்கள் அழித்து கொண்டும் எங்களுடைய இருப்பையும் கேள்விக்குறியாக்கி கொண்டு எங்களுக்கு எதிராக அல்லது இந்த கைதுகளுக்கு எதிராக நீங்கள் தமிழ்நாட்டிலே தொடர் போராட்டமோ உண்ணாவிரதமோ இருப்பது தமிழ்நாடு புதுச்சேரி மாநில மீனவ தலைவர்களை நாங்கள் வேண்டுவது, நீங்கள் சி ஆஃப் sri lanka கடல் பகுதிக்குள் இழுவை மடியோடு வராதீர்கள். வந்து எங்களுடைய சூழலையும் தமிழ்நாட்டிலும் சரி இலங்கையிலும் இருக்கின்ற பாரம்பரிய சிறு மீனவரை கருவறுக்கும் ஒரு செயல்பாட்டினை தமிழ்நாட்டினுடைய இழுவை மடி அல்லது விசைப்படகு சங்கத்தினர் தொடர்ந்து செய்து கொண்டு அதற்கு அதை தொடர்ந்து எங்களுடைய சி ஆஃப் sri lanka கடலில் செய்வதற்கு ஆதரவாக தமிழ்நாட்டிலே போராட்டம் செய்வது தொடர்வது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது.
மன்னார் மக்களின் வாழ்வை பாதிக்கின்ற வகையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக வடக்கு கிழக்கில் உள்ள அரசியல் பிரதிநிதிகளை எதிர்வரும் 14ஆம் திகதி வியாழக்கிழமை மன்னாரில் ஒன்றிணைந்து எமது நிலம் எமக்கு வேண்டும் என்னும் துணைப்பொருளில் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பாக மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்றைய தினம் காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களுடைய மக்களையும் மண்ணையும் மீட்பதற்காகத்தான் எங்களுடைய ஆயுத போராட்டமாக இருக்கலாம், அகிம்சை போராட்டமாக இருக்கலாம், நடைபெற்ற வரலாறுகளை நாங்கள் கண்டிருக்கின்றோம், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் எங்களுடைய இனப்பிரச்சனை தீர்வுக்கு எந்த வழிமுறையும் இல்லாத அந்த சூழலிலே மன்னார் மாவட்டத்திலே மண்ணை மீட்பதற்கான போராட்டத்தை மக்கள் இன்றைக்கு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மன்னார் மாவட்டத்தின் மக்களையும் மண்ணையும் காப்பாற்றுகின்ற பொறுப்பும் கடமையும் மக்கள் பிரதிநிதிக்கு இருக்கிறது. நாங்கள் ஆயுதம் ஏந்தாத அகிம்சை போராளிகளாக வருகிற 14ஆம் தேதி மன்னார் மண்ணிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநகர சபை உறுப்பினர்கள், நகர சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் சகிதமாக ஒரு மாபெரும் போராட்டத்தை இந்த இலங்கை அரசிற்கு எடுத்துச் சொல்லுகின்ற வகையிலே எங்களுடைய இந்த மண்ணை மீட்கின்ற அந்த போராளிகளாக மாறுகின்ற சூழலிலே தென்னிலங்கை அரசுக்கு ஒன்றை சொல்ல வேண்டும். எங்களுடைய நிலம் எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய மக்கள் எங்களுக்கு உரித்தானவர்கள். அந்த வகையிலே அதை சூறையாடுகின்ற தென்னிலங்கையிலே இருக்கின்ற யாராக இருந்தாலும் அதை நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்க முடியாது.
யாழ்ப்பாணம் கத்திக்குத்தலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த 46 வயதான அற்புதராசா அகிலன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் மீது கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட நபரை பிடிக்க முயன்ற இரு பெண்கள் உள்ளிட்ட நால்வர் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை திட்டத்தை நிறுத்த கோரியும் இல்மனைட் அகழ்விற்கு எதிராகவும் மன்னாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சத்தியாகிரக போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் வவுனியாவில் மனித சங்கிலி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா வைத்தியசாலை சுற்றுவட்டத்திற்கு அண்மையில் இன்று காலை இந்த போராட்டம் நடைபெற்றது. வவுனியா சனசமூகத்திற்கான வவுனியா சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இப்போராட்டத்தில் அரசியல் தரப்பினர், சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
உள்ள மிகப்பெரிய சவால்களை மையப்படுத்தி அதனை எதிர்க்கும் முகமாக இன்று சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு இந்த இடத்திலே ஒரு மனித சங்கிலி போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றது. உண்மையாகவே மன்னார் தீவானது காற்றாலை மற்றும் கனிய மண் அகழ்வு ஆகிய இரண்டு மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்துள்ளது. இந்த ரெண்டு பிரச்சனைகளையும் செயற்திட்டங்களையும் இலங்கை அரசாங்கம் அதானி குழுமத்திற்கு அது உடன்படிக்கையின் அடிப்படையிலேயே வழங்கி இருக்கின்றார்கள். இந்த ரெண்டு திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்படுமானால் மன்னார் தீவில், அதாவது குறிப்பாக கடலே நம்பி தொழில்களை செய்து வாழ்கின்ற மக்களினுடைய வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் பறிக்கப்படும். அதே நேரத்தில் அவர்களுடைய வசிப்பிட உரிமைகளும் பறிக்கப்படும். மற்றும் மன்னார் தீவில் உள்ள கடல் வளங்கள், பவளப்பாறைகள் போன்றன ஒரு அழிவுக்குள்ளாகின்ற நிலையிலேயே இட்டுச் செல்லப்படுகின்றது. அத்தோடு வலச பறவைகள் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற பறவைகளுக்கு ஒரு மரண பொறியாக இந்த காற்றாலை திட்டம் மாற்றமடையும். இதேவாறு இல்மனைட் அகழ்வின் காரணமாக அங்கு காணப்படுகின்ற கடல் நீரானது தரையின் கீழ் புகுந்து நிலம் உவராகின்ற தன்மைக்கு இட்டுச் செல்லக்கூடிய ஒரு நிலைமை தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே anura kumara dissanayake அவர்கள் கடந்த காலங்களில் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்த வேளையில் மன்னார் மாவட்ட மக்களுக்கு இந்த காற்றாலை திட்டத்தையும் இல்மனைட் அகழ்வு போன்ற பிரச்சனைகளை தான் எதிர்காலத்தில் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக வருகிறதால் அதனை இல்லாமல் செய்வோம் என்ற போன்ற வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார். ஆகவே அப்படி வாக்குறுதிகளை வழங்கிய அவர் இன்று இந்த பிரச்சனைகளை கண்டும் காணாதமாக அவருடைய அமைச்சரவை ஒப்புதல் வாக்குமூலத்தை வழங்கி இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் வளங்களையும் அந்நிய பல்தேசிய கம்பெனிகளுக்கு தாரை வார்த்து இந்தியா, குறிப்பாக அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் எங்களுடைய நாட்டினுடைய இறைமையை மீறுகின்ற ஒரு இக்கட்டான நிலைக்கு நாட்டை தள்ளி சென்றுள்ளார்கள். ஆகவே இந்த பிரச்சனைகளை சரியான முறையில் தீர்வு வழங்காத பட்சத்தில் நாங்கள் அனைவரும் ஐக்கியப்பட்டு இதற்கான போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வினை வழங்குவதற்கு தொடர்ந்து வலியுறுத்துவோம் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் முத்தியன்கட்டு பகுதியில் ராணுவத்தினரால் தாக்கப்பட்டு உயிரிழந்தவராக வடக்கு மற்றும் கிழக்கில் வெள்ளிக்கிழமை அனுசரிக்கப்படவுள்ள ஹர்த்தால் போராட்டத்திற்கு ஒரு இலங்கையராகவும் மலையக தமிழராகவும் எனது முழுமையான ஆதரவினை வழங்குவதாக தெரிவித்துக் கொள்கின்றேன் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வியாழக்கிழமை முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முத்தியன்கட்டு பகுதியில் 32 வயதுடைய இளம் குடும்பஸ்தர் ராணுவத்தினரால் தாக்கப்பட்டு காணாமல் போனதாக தேடப்பட்டு வந்தார். பின்னர் கடந்த சனிக்கிழமை அன்று அவரது சடலம் முத்தியன்கட்டு குளத்திலிருந்து மீட்கப்பட்டது. நீதிக்கான கோரிக்கையிலும் ராணுவத்தின் அநீதியான நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் நடைபெறவுள்ள இந்த கர்த்தாலுக்கு எனது ஒற்றுமையையும் உறுதியான ஆதரவையும் வெளிப்படுத்துகின்றேன். யுத்தம் நிறைவடைந்து 16 ஆண்டுகள் கடந்த பின்பும் இவ்வாறான மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் நிகழ்வது மிகவும் வருத்தமளிப்பதாகவும் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் வலியுறுத்துகின்றேன் என தெரிவித்துள்ளார். கருவேலன் கண்டல் கிராம அலுவலர் பிரிவில் மானுருவி பகுதியில் யானையின் தாக்குதலுக்கு இலக்காகியொருவர் காயமடைந்துள்ள நிலையில் யானை வேலி அமைத்து தருமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கருவேலன் கண்டல் கிராம அலுவலர் பிரிவின் மானுருவி பகுதியில் கடந்த 8ஆம் தேதி மாலை 7 மணியளவில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவரை காட்டு யானை தாக்கி அவர் பயணித்த துவிச்சக்கர வண்டியையும் சேதப்படுத்தியுள்ளது. இதில் படுகாயமடைந்த நபர் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருகின்றார். 51 வயதுடைய சுந்தரம் சிவதாஸ் என்னும் குடும்பஸ்தரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். இந்நிலையில் குறித்த கிராம மக்கள் ஊடகங்களை அழைத்து தமது பிரச்சினைகளை வெளிப்படுத்தியிருந்தனர்.
ஓம்பா நேற்று இரவு 7:30க்கு பஸ்ஸால் வந்து இறங்கி வந்தவரை இவ்விடத்துல வச்சு ஆனை அடித்து போட்டுது. அவர் குளர்ன சத்தத்தில் தூரத்தில் இருந்து ஆக்கள் ஓடி வந்து அவரை காப்பாற்றி ஆஸ்பத்திரிக்கு ஏற்றின ஆம்புலன்ஸுக்கு அடிச்சு. அப்போ இது இன்றைக்கு நேற்று தனியாக நடக்கல. இப்போ தொடர்ந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா அடிக்கிறது தான். வேறு அரசகுமாருக்கு முதல் ஒரு 2-3 மாதத்துக்கு ஒருக்கா அடித்தது. பிறகு இப்போ நேற்று அவருக்கு அடித்தது. அதுக்கிடையில் எந்த வீட்டை காணிக்குள்ளே உள்ளட்ட 6 யானை ஒரே அடிக்காக வந்து வாழையல் தென்னையல் நெல் விதைச்சிருந்த எல்லாம் திண்டு நான் பேருந்து கலைக்க மாட்டாமல் வயலுக்குள்ளே உள்ள ஆக்களை கூப்பிட்டு தான் கலைச்சேன் நான். அப்போ நெடுக எங்களுக்கு இந்த எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு தான் ஆனேன்ற போக்குவரத்து பாதியே. அப்போ நெடுக எங்களுக்கு இந்த பிரச்சனை. எங்களுக்கு ஆனை வேலிக்கை போட்டதெல்லாம் வேண்டாம் அளந்துச்சுன்னா இதாண்டுச்சுன்னா ஒரு பாதுகாப்பும் எங்களுக்கு செய்தரே இல்லை.
அபிவிருத்தி ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவோம்.
ஓ
ஏதோ அந்த அபிவிருத்தியும் இல்லை. அதான் முதல் காரணம் அதுதான்.
அப்போ அதுவும் அது மாதிரி எங்களுக்கு இனி ஒரு கட்டாயம் அவசரமாக இந்த ஆனை வேலியை போட்டு தந்து எங்களோட இதுக்குள்ளே குடியிருக்க பண்ணணும் அரசாங்கம். இல்லையண்டா நாங்கள் இதை ஊரை விட்டு வெளிக்கிட்டு போக வேண்டிய நிலவரத்தில் இருக்கிறோம். ஒரு பல்புகளையும் போட்டுக்கிட்டு தாரையில் அவைக்கும் 4-5 தரம் இங்கே இவையால் கமக்காராம பல கடிதங்கள் எழுதி கொடுத்து கொடுத்து செய்திருக்கணும். ஆனால் ஒரு பல்பும் போட இல்லை. ரோட்டெல்லாம் இருட்டாக தான். இதில் இருட்டுக்கான் அந்த ஆள் வந்து ஆனையில் மோதப்பட்டிருக்குது.
இதேவேளை மன்னாரில் பல்தேசிய நிறுவனங்களின் இல்மனைட் கனிம மணல் சுரண்டலை கண்டித்து இளைஞர்கள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த விழிப்புணர்வு போராட்டம் யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்டத்தின் இயற்கை வளங்களில் ஒன்றாக மணல் உள்ளது. இந்த மணல் இல்மனைட் கனிமத்தை கொண்டிருப்பதால் உலகளவில் பெரும் கேள்வியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு மேலாக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பல்தேசிய நிறுவனம் ஒன்று இல்மனைட் மணல் அகழ முயற்சித்து வருகின்றது. இந்த அகழ்வை தடுக்கவும் மக்களின் பூர்வீக நிலங்களையும் இருப்பையும் பாதுகாக்கவும் கருநிலம் பாதுகாப்பு என்ற கருப்பொருளுடன் மக்களை விழிப்புணர்வு செய்யும் போராட்டத்தை முன்னெடுக்க இளையோர் நடவடிக்கைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த விழிப்புணர்வு போராட்டம் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்டு அரசியல் பிரதிநிதிகள், இளையோர் என பலரும் கலந்து கொண்டதுடன் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி ஒன்றை முன்னெடுத்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இளையோராக வந்து இன்று மன்னார் மாவட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கருநீலம் போராட்டத்துக்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்திலே இந்த கவனஈர்ப்பு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது முக்கியமாக வந்து மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற இருக்கும் இல்மனைட் அகழ்வுக்கான அகழ்வு நடைபெறக்கூடாதுன்றதுக்கான ஒரு ஆதரவு மக்கள் அணிதிரள்வாக இருக்கின்றது. இளையோராக மன்னார் மாவட்டத்தில் கருநிலம் போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிற இளையோருக்கு ஆதரவாகவும், அதே நேரம் வந்து இந்த இல்மனைட் அகழ்வு நடைபெறக்கூடாது என்பதற்காகவும் நாங்கள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் முக்கியமாக இன்று நாங்கள் மக்களுடைய கையொப்பம் பெற்று அதனை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்புவதற்கும், அதே நேரம் வந்து மக்களிடையே விழிப்புணர்வு, யாழ் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் இந்த மக்கள் அணிதிரள்வை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நன்றி.
மன்னார் மருதமடு அன்னையின் ஆவணி மாத திருவிழாவை முன்னிட்டு மருதமடு அன்னையின் அடியவர்களால் பாத யாத்திரை யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணல்காடு அந்தோணியார் தேவாலயத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மணல்காடு அந்தோணியார் தேவாலயத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட பாத யாத்திரையில் வடமராட்சியின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து மணல்காடு பங்கு மக்களாக சுமார் 150 பேர் வரை இப்பாத யாத்திரையில் இணைந்திருந்தனர். இரவிரவாக பாத யாத்திரை சென்ற மக்களுடன் செம்பியன்பற்று பங்கு மக்களும் இணைந்து கொண்டு இயக்கச்சி சவேரியார் ஆலயத்தில் பாத யாத்திரையை நிறைவு செய்து அங்கிருந்து நேற்று தினம் இரண்டாம் நாள் பாத யாத்திரையை தொடங்கியது. இதேவேளை கட்டைக்காடு பங்கிலிருந்து கிறிஸ்தவ மக்கள் மருதமடு அன்னையின் ஆவணி மாத பெருந்திருவிழாவை முன்னிட்டு பாத யாத்திரையை நள்ளிரவில் ஆரம்பித்து இயக்கச்சி சவேரியார் ஆலயத்தை சென்றடைந்து மணல்காட்டிலிருந்து சென்றவர்களும் இணைந்தே இந்த பாத யாத்திரை இடம்பெறுகின்றது.
ஆக்கள் வரி ரோட்ல மடுவுக்கு அந்த 8ஆம் மாத பெருநாளுக்கு நடந்து போயினோம். இன்னும் அதில் ரோட்டில் பார்த்து நிற்கிறேன். ம். மடுவுக்கு போகிறார்கள் போய் கொண்டிருக்கணும். ஆ.
ஆ ஆ ஆ ஆ.
என்ன மாதிரி?
என்ன சைக்கிள் ஓடிக்கிட்டு அடுத்த முறையிலையாங்க.
ஓ.
ரஷ்யாவுடனான எந்தவொரு சமாதான பேச்சுவார்த்தையிலும் கியேவும் இடம்பெற வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகள் வலியுறுத்துகின்றன. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அலஸ்காவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் சந்திப்பை நடத்தவுள்ளார். இதற்கு முன்னோடியாகவே England, France, Italy, Germany, Poland, Finland மற்றும் ஐரோப்பிய ஆணையக தலைவர்கள் கூட்டாக இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளனர். உக்ரைன் ஜனாதிபதியும் பங்கேற்கும் வகையில் சந்திப்பை நடத்துவதற்கு ட்ரம்ப் தயாராகவே உள்ளார் என வெள்ளை மாளிகை அதிகாரியொருவர் தெரிவித்தார். எனினும் இப்போதைக்கு ரஷ்ய ஜனாதிபதி ஆரம்பத்தில் கோரியபடி அது ட்ரம்ப் புடின் உச்சி மாநாடாகவே நடைபெறும் என்று வெள்ளை மாளிகை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். புடினை பொறுத்தவரையில் ஜெலன்ஸ்கியை நேரடியாக சந்திக்க விரும்பாமையே இதற்கான காரணம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கியேவ் இல்லாத எந்தவொரு ஒப்பந்தமும் இறந்த முடிவுகளுக்கு சமம் என்று உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் மேலும் தெரிவித்துள்ளார். காஷா நகரத்தின் அல்சிபா மருத்துவமனைக்கு அருகில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் அல் ஜசீராவின் 5 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மருத்துவமனையின் முன்வாயில் தாக்கப்பட்ட போது இந்த இலக்கு வைக்கப்பட்ட படுகொலை ஊடக சுதந்திரத்தின் மீதான மற்றுமொரு அபாட்டமான மற்றும் முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட தாக்குதல் என அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. அல்சிபா மருத்துவமனைக்கு அருகில் இஸ்ரேல் மேற்கொண்ட இந்த தாக்குதலில் 7 பேர் கொல்லப்பட்டனர் என அல் ஜசீரா மேலும் தெரிவித்துள்ளது. காஷா நகரத்தை கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் இஸ்ரேலின் திட்டங்களை ஐக்கிய நாடுகள் சபைக்கான பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகள் கண்டித்துள்ளனர். எனினும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சிறந்த வழி இது மாத்திரமே என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் திட்டமிட்ட தாக்குதல் நகர்வு மிக விரைவில் ஆரம்பிக்கும் என்றும் அது நகரும் என்றும் காசாவை ஹமாஸிடமிருந்து விடுவிக்கும் எனவும் நெதன்யாகு செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் தெரிவித்துள்ளார். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பயண கைதிகளே பட்டினியால் வாடுகின்றனர். மாறாக இஸ்ரேல் காசா மக்களை பட்டினியில் வைத்திருப்பதாக கூறப்படுவதை அவர் மறுத்துரைத்தார். இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை அவசர கூட்டத்தில் இஸ்ரேல் கடும் விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது. இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் பிற நாடுகள் இந்த திட்டத்தினால் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறும் அபாயம் இருப்பதாக எச்சரித்துள்ளன. இஸ்ரேலின் இந்த திட்டம் பணைய கைதிகளை பாதுகாக்க எதுவும் செய்யாது, மேலும் அவர்களின் உயிருக்கு மேலும் ஆபத்தையை விளைவிக்கும் என்று அந்த நாடுகள் எச்சரித்துள்ளன. எனினும் அமெரிக்கா இஸ்ரேலை பாதுகாக்கும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டுள்ளது. பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு, போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் தமது நாடு அயராது உழைத்து வருவதாக அமெரிக்க தூதுவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் இஸ்ரேல் முழுவதும் ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் வீதிகளில் இறங்கி அரசாங்கத்தின் திட்டத்தை எதிர்த்து போராடி வருகின்றனர். இந்த திட்டம் பணைய கைதிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று அவர்கள் தமது அச்சத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.